பெண்களின் மீது குழந்தைகள் மீது தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகமாகுது அந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்றது சேகர்பாபு அவர்கள் வேணா நானே டிக்கெட் போட்டு நான் எங்கேயெல்லாம் வேலை செஞ்சனும் காவல்துறை கண்காணிப்பாளராக அல்லது டிசிபியா அந்த இடத்துக்கு அனுப்புறேன் நானே ஃப்ரீ டிக்கெட் போட்டு ஒரு கப்பை சுத்தி பார்த்துட்டு வந்து நான் செய்த பணியை பற்றி அவர் குற்றம்

செப்பல் போடாமுக்கு இருக்கேன் ஜெயிலுக்கு போன தானே தப்பு மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமானு கேக்குறாங்க போறதானே தப்பு செப்பல் போடாம இருக்கே தப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க அதனால் தான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாமல் ரிவ்யூ வைக்கிறது இல்ல மேடையை போட்டு பிரதமரை திட்டுறக்கு தான் மீட்டிங்கு மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறது தான் திமுகவினுடைய வேலை மக்களை போய் பார்க்கலான்னு மக்கள்கிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்கே திமுக காரங்க கீழே வர மாட்டுறாங்க மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக திமுக வச்சிருக்கிறாங்க அதனால் தான் சட்டமூலுங்கள்லேருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிப்பு அனைத்து கட்சி அனைத்துக்கு அஞ்சாம் தேதி கூட்டியிருக்காங்க உங்களுக்கு அழைப்புகள் வந்திருக்கிறதாக தெரிவிச்சிருக்கா அதுக்கு எடுத்துப்பூர்வமாக பதில் கொடுத்திருக்கீங்க எடுத்துப்பூர்வமாக அனைத்து கட்சி கூட்டங்களையும் நேருக்கு நேர் உங்களுடைய கருத்துக்களை ஐயா நேருக்கு நேர் போலாங்க இந்த கல்யாண மேடையில் இருக்கிறோம் முறைப்படி இவங்கதான் மாப்பிள்ள இவங்கதான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன் அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடறாங்கன்னு தெரியும் எப்படி போறது அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லியிருக்கோம் இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நாளை காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல இருந்து உள்ள போறோம் செக்ரட்டரியேட்டுக்கு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது அதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டம் நாங்க போறோம் ஏன்னா ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் கூட எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனா தான் அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும் நாற்பத்தி கட்சிகளை கூப்பிட்டு இருக்காங்க முதலமைச்சருக்கே தெரியாது இப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையுங்கிறார் அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லுல மத்திய அரசுடைய அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லீங்கன்னா இல்ல முதலமைச்சர்கிட்ட சீக்கிரம் இருக்கு அதுவும் இல்லை அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம் குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம் குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமான பார்லிமெண்ட்ல முடிவெடுக்க கூடியவங்க நம்ம கட்சி ஆளுங்கட்சி பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க இல்லைன்னு சொன்னதக்கப்புற முதன்மை செருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவர் சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும்னா எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்க அண்ணா தான் தெளிவா பதில் கடிதம் எழுதி இருக்கோம். நாங்க எழுதுன கடிதத்தையே ப்ரூஃபா வெச்சுங்க. விகிதாச்சar அடிப்படையில் ப்ரோரேட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கும் அப்ப திமுக இந்த பிரச்சனையை அரசியல் பண்றாங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. நீங்களே நியாயமா சொல்லுங்கய்யா. முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா? நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்தில் சொன்ன பிறகு தப்பு இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இவர்களுக்கு அரசியல் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொகுதி மறுசீரன் இது முடிஞ்சதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் தூக்குவாங்க ஆனால் மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கூட்டம் கூப்பிடுங்க சம்பந்தமே இல்லாத பிரச்சனை நம்ம சொல்லாத ஒரு பிரச்சனை நாம் சொல்வதற்கு எதிரான கருத்து இருக்கக்கூடிய முதலமைச்சர் தொகுதி மறுசீரமை பத்தி சொல்றதெல்லாம் எல்லாம் அந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஐயா போன நீங்களே சொல்லுங்க நம்முடைய மீனவ சொந்தங்களை சந்திக்க இருக்கிறோம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் அவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு நேரம் கொடுத்திருக்காங்க டெல்லியில பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நாகை ராமநாதபுரம் புதுச்சேரி காரைக்கால் இந்த பகுதியினுடைய மீனவ தலைவர்களை கூட்டிட்டு விஷயத்தை தொடர்ந்து போறோம் ஒன்று இலங்கையினுடைய புது அதிபர் வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு மன்னார் பக்கம் போறீங்க இந்த பக்கம் போனா பிடிக்கிறாங்க கன்னியாகுமரி பக்கம் போறனாலும் இன்டர்நேஷனல் பார்டர் பக்கம் போனா பிடிக்கிறாங்க அதுவும் கடுமையான அங்க வந்து பெயில் கண்டிஷனை கடுமை இதை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பாரதி ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதமே எழுதினேன் அதற்கு அமைச்சர் அவர்கள் பதில் கடிதம் போட்டாங்க இன்றைக்கி நான் முகநூலில் அந்த கடிதத்தை பதிவு பண்ணிருக்காங்க பாருங்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இல்லை நாங்களும் கடுமையா பேசின பிரதமரும் கடுமையா பேசினாங்க இந்த மாதிரி மீனவர்களுடைய பிரச்சனையை வந்து மனிதாபிமான பிரச்சனையா பாருங்க சட்டம் ஒழுங்கா இன்டர்நேஷனல் பார்டரா பார்க்காதீங்க அதனால் கூடிய விரைவில் குறிப்பாக இந்த இலங்கை கைதுக்கு வந்து நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம் அதே நேரத்தில் இரண்டாவது கோரிக்கை என்னென்னு அப்படின்னாங்கன்னா நம்முடைய மீனவ சொந்தங்களுக்கும் கூட நம்முடைய சொந்தங்களுக்கும் கூட நாம இன்னைக்கு மீனவர்கள் நல்லவங்க அவங்க மேல தப்பு இல்லை பாவம் நல்லபடியா போயிட்டு வர்றாங்க சில சமூக விரோதிகள் மீனவர்கள் போர்வையில கடத்தல் பண்றாங்க அதை கோஸ்ட் கார்டு பிடிக்கிறாங்க அதையும் நாம இல்லையே மறுக்க முடியாதுங்க மீனவ சொந்தங்கள் பாவம் இருநூறு ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பிடிக்கிறாங்க இந்த பார்டர்ல எப்படியா வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்துச்சு அதை தீவை கொடுத்த பிறகு

எந்த கட்சியையும் விட பாரதி ஜனதா தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் துடித்து கொண்டிருக்கோம் ஆ கரெக்ட் நல்ல கேள்வினா இன்னைக்கு அந்த கடிதம் சமூக வலைத்தளத்தில் பதிவில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சொல்லியிருப்பாங்க கடைசியா ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப் இந்தியா இலங்கை இங்க இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீனவர்கள் மீனவர்கள் பேச்சுவார்த்தை இரண்டாயிரத்து இருபது அக்டோபரில் நடந்துச்சு நாங்க இலங்கை பிரதமருக்கு சொல்லியிருக்கோம் உடனடியாக ஜாயிண்ட் ஒர்க்கிங் குரூப்பை

நான் படித்த பள்ளியில மூன்று மொழி இருந்த நண்பர்கள் வந்து சில பேர் ஹிந்தி எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் பிரெஞ்சு எடுத்தாங்க என் நண்பர்கள் சில பேர் சமஸ்கிருதம் எடுத்தாங்க நான் தமிழ் எடுத்தேன் நான் பதினொன்றாவது பன்னெண்டாவது எல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா அவர் தெரியாது இல்லை படித்தவங்களுக்கு தானே அதை பற்றி தெரியும் படிக்காத அரசியல்வாதிகளுக்கு அதை பற்றி தெரியாது சும்மா தான் சொல்லுவாங்க ஆனால் நான் படித்த பள்ளியில் மூன்று மொழி இருந்துச்சு தமிழ் ஆப்ஷனலாக இருந்துச்சு நான் தாய்மொழி தமிழ் எடுத்து தான் நான் லெவன்த் டுவெல்த் படித்தேன் வேணும்னா அவங்க போய் ஸ்கூல் ரெக்கார்ட் எடுத்து செக் பண்ணட்டும் பேசுவது நம்ம காலத்தை பத்தி பேசலாம் குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு மூன்றாவது மொழி படிக்க வேண்டும் என்று அவர் நான் நான் பதில் படிச்ச ஸ்கூல் எப்படி பேசுகின்ற அதன் பிறகு இருபத்தி ஆறு வயசுல நான் கன்னடம் கத்துக்கிட்டேன் ஹிந்தி கத்துக்கிட்டேன் இப்ப தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் ஒரு மனிதன் இது ஒரு ஆர்வமா கத்துக்கல தப்பு அதான் குழந்தையும் செய்யணும் எங்களை பொறுத்தவரை ஒளிவு மறைவு இல்லாம தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்களா நாங்க யாருமே இருமொழி ஸ்கூல் நடத்தல